ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வாங்க நம்ம மட்டன் சுக்கா பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்துக்கலாம். மட்டன் வந்து ஒரு அரை கிலோ, சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலை, மல்லி ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், சோம்பு அதே மாதிரி ஒரு டீஸ்பூன், மிளகு அரை டீஸ்பூன், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு 3 லவங்கம், 2 ஏலக்காய், ஒரு 7 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வறுத்து அரைக்கிறதுக்காக. இதை நல்லா சிம்மிலே வச்சு செவக்க வறுத்துக்கணும். எதையுமே கரிஞ்சிர விடக்கூடாது, அப்புறம் கசப்பாயிரும். நல்லா ஒரு மணம் வரும். இப்போ இதை நல்லா வறுபட்டுச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் கொட்டிடலாம். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு வந்துடலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் இந்த வெங்காயம் போட்டுடலாம். தாளிக்கிறதுக்கு வேறு எதுவும் தேவையில்லை. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இந்த வெங்காயத்தை போட்டுடலாம். ஒரு இனுக்கு கருவேப்பிலை, இந்த இஞ்சி பூண்டு விழுது ஃப்ரெஷ்ஷாக போடுங்க, அப்போ நல்லா மணமாக இருக்கும். இஞ்சி பூண்டும் ஒரு வதக்கு வதக்கியாச்சு. இப்போ மட்டனை கழுவி போட்டுடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா ஒரு வதக்கு வதக்குவோம். மட்டன் நல்லா கலர் மாறி வதங்கிருச்சு. இப்போ இதை அரைச்சிட்டும் வந்தாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இந்த அரைச்சதை எடுத்து மட்டனில் போட்டுடலாம். இந்த பொடியை எடுத்து போட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு போட்டுருங்க. போட்டு இதை நல்லா அந்த மட்டனோட அரைச்ச பொடியை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து இதுலேயே தண்ணி இருக்குது. தண்ணி விட்டுருக்கு பாருங்க, இந்த மட்டன்லேயே தண்ணி இருக்குது. எனக்கு வந்து இப்போ கொஞ்சம் தண்ணி இருக்குது, இருந்தாலும் ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி, 1/4 கிளாஸ் தண்ணி விட்டு போதும். தண்ணி விட்டு சிம்மில் வச்சு குக்கரை மூடி போட்டு ஒரு 5 விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். குக்கரை மூடியாச்சு. மூடி தீய சிம்மில் வச்சாச்சு. இப்போ 5 விசில் அடிக்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். சூப்பராக மணக்குது. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுருவோம். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கிளறு கிளறிடுவோம். தீயை நல்லா ஃபுல்லாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த கருவேப்பிலை போட்டு ஒரு 2 தீய சிம்மில் வச்சு இதாயிடுச்சு. இப்போ பாருங்க, கடைசியாக கொத்தமல்லி தழை போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதே மாதிரி மட்டன் சுக்கா நீங்களும் செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இதே மாதிரி தான் எப்பவுமே செய்வீங்க. ஃப்ரெண்ட் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.